வணக்கம். கடைசி கட்ட தேர்தல் பிரச்சாரம்லாம் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போனப்போ சமயத்தில் பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸை பற்றி சி.வி. சண்முகம் பயங்கரமாக பேசினார். மொதல் அண்ணாமலையை பேசினார். அதிமுக கட்சி அழிஞ்சிருன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை பற்றி பயங்கரமாக பேசியிருந்தார். அதை பற்றி நேற்று பேசியிருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவோட சேர்ந்து இன்றைக்கி ஒரு வீடியோ வந்து சமூக வலைதளங்களில் பெருசாக நேற்றுலேருந்தே வைரல் ஆகிட்டுருக்கு. அன்புமணி ராமதாஸை வந்து பயங்கரமாக திட்டி விட்டுருக்கிறாரு சி.வி. சண்முகம். பயங்கரமான நீ ஒரு கோலடா, நீ ஒரு ஆண்மகனடா, அப்படி இப்படின்லாம் பேசி விட்டுருக்கிறாரு. தேவையாது சி.வி. சண்முகத்துக்கு? ஏற்கனவே 2006 இது மாதிரி பேசி தான் ஓட ஓட விரட்டினாங்க, ஓடி போய் ஒளிஞ்சிட்டாரு. இவரை போட்டு தள்ளுறதுக்கு போனதெல்லாம் வேற ஒருத்தர், அவர் சொந்தக்காரர் ஒருத்தரை போட்டு தள்ளிட்டு போயிட்டாங்க. அது மாதிரி இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அன்புமணி ராமதாஸை வந்து இப்போ விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் சி.வி. சண்முகத்துக்கு எதுக்காக வந்திருக்கு? அவர் பாட்டுக்கு பாஜகவோட கூட்டணி வச்சுட்டாங்க. கூட்டணி வச்சு அவங்க தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறாங்க. பண்ணிட்டு அவங்க பாட்டு போயிட்டே இருக்கிறாங்க. தேவையில்லாமல் எடப்பாடி பழனிசாமி, இந்த மாதிரி சி.வி. சண்முகம் இவங்களை போன்ற நபர்கள் வந்து பேசி பேசி அவங்கள வந்து ரொம்ப காயப்படுத்துகிறாங்களாம். அவங்களாம் ஒரு ஆளே இல்லை அப்படிங்கிற மாதிரி சி.வி. சண்முகம்லாம் சொல்ல நினைக்கிறார். ஆனால் அவர் போய் சி.வி. சண்முகம் போய் ராமதாஸ் போய் பார்க்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு பிளாஸ்டிக் சேர் தான் போட்டு உட்கார வச்சுருந்தாங்க. தெரியும் இவருடைய தராதரம் என்ன, இவர் எப்படி பேசுவார், கூட்டணி கட்சிக்குள்ளே நம்ம வரல அப்படின்னா இவர் எப்படியெல்லாம் கேவலப்படுத்துவார், நாங்கள் என்னென்ன பேசணும், நாங்கள் என்ன செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இவர் வந்து ஏதாவது பேசுவார் அப்படிங்கிறது ராமதாஸுக்கு நல்லாவே தெரியும். அதனால் வந்து அவருக்கு பிளாஸ்டிக் சேரை போட்டு ரெண்டு தடவையும் போய் பேசும்போது தான் ரெண்டு தடவையும் பிளாஸ்டிக் சேர் தான் போட்டார். வேலுமணி, தங்கமணி எல்லாமே அன்புமணி ராமதாஸை போய் சந்தித்து பேசலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில் போகும்போது கூட அவர் சந்திக்கவே விரும்பலை. வேணாம்ப்பா, உங்கள் சங்காத்தமே வேணாம், இவ்வளோ நாள் நீங்கள் யார் என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, அப்புறமா எதுக்கு உங்களை சந்தித்து உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி எதுக்கு இது தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் அவங்களும் போயிட்டாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் பாமக அதிமுக கூட்டணிக்குள்ளே வரணும், கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சி.வி. சண்முகத்திட்ட உத்தரவு போட்டார். சி.வி. சண்முகம் என்ன சொன்னார்? நான் சொன்னால் பாமக வந்துருங்க, அதிமுக கூட்டணிக்குள்ளே வந்துடும், நீங்கள் கவலையே படாதீங்க, நான் கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி என்னென்னவோ பேரம் பேசி பார்த்தாரு. கடைசியில் அவங்க பாஜக சைடு போயிட்டாங்க. அந்த கடுப்பு, ஆதங்கம். தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து யார் அட்டாக் பண்ணி பேசுகிறாரோ இல்லையோ எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பாக பாமக வந்து அவங்க வந்து தேர்தலுக்கு வேறு வேறு கட்சியோட கூட்டணி வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பேசி அவங்கள வந்து ரொம்ப காயப்படுத்தணும் அப்படின்னு பேசும்போது பாமக அவங்க என்ன செய்வாங்க? அன்புமணி ராமதாஸ் இதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே அமைதியாக போயிட்டு வரா, கடந்து போயிட்டு வரா. எங்களுக்கு வேணாங்க, ரெண்டு திராவிட கட்சிகளும் எங்கள் ஓட்டுகளை வாங்கிக்கிட்டு எங்களுக்கே வந்து துரோகம் பண்ணுறாங்க, நாங்கள் ஒரு மாற்று அரசியலை கையில் எடுக்கிறோம், தேசிய கட்சியோட நாங்கள் கூட்டணி வைக்கிறோம், எங்களுக்கு நாங்களும் ஆட்சியில் உட்காரணும்னு எங்களுக்கு ஆசை இருக்காதா, நாங்களும் எத்தனை வருஷமாக அரசியலில் உட்காந்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு மாற்று அரசியலை கையில் எடுத்து பாஜகவோட கூட்டணி வைக்கிறாங்க. இது வந்து திமுகவுக்கு பெருசாக பாதிப்பு கிடையாது. அதனால் திமுக பெரிய கூட்டணி பலத்தோடு நிற்கிது. பாமகவுக்கு வரல அப்படின்னா அதிமுக கொங்கு பெட்டிலையும் சரி, வட மாவட்டங்களையும் சரி பயங்கரமான ஒரு தோல்வியை சந்திக்கும் அப்படிங்கிறனால எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க, என்னென்னவோ பேசினாங்க, அவ்வளவு இதை செஞ்சாங்க. ஆனால் ஒன்றுமே நடக்கவே இல்லை. ஏன்னா மொதல் எடப்பாடி பழனிசாமி சீமானோட தான் பேச்சுவார்த்தை நடத்தினார். நாம் தமிழர் கட்சி ஒரு 8%, 10%, 15% வாக்குகள் வச்சிருக்குது. அப்படி வச்சிருக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த வாக்கு வங்கிகள் நமக்கு வந்துச்சுன்னா இன்னும் நம்ம ஜெயிச்சிருவோம்னு சொல்லிட்டு ஒரு 15 சீட்டு பேரம் பேசி ஒரு 1000 கோடி தரேன் அப்படின்னு சொல்லி இது சீமானே வந்து ஒரு இதில் வந்து பிரச்சாரத்தில் பேசியிருந்தார். ஒரு கட்சி என்கிட்ட பேசினாங்கங்க, 15 சீட்டு தானேங்கிறாங்க, 1000 கோடி தரேங்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் உண்மையிலேயே வந்து எடப்பாடி பழனிசாமி தான் சீமான்கிட்ட பேசினார். பாஜகலாம் அந்த அளவுக்குலாம் பேசியிருக்காது, கொடுத்துருக்காது, பேசியிருக்கலாம், கொடுக்கணும்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது பாமகவை அடுத்து நெக்ஸ்ட்டு பாமக கொண்டாந்து வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் இருந்தது. அவங்க யோசித்தது வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தான் ஆரம்பத்துலேருந்து அவங்க விரும்பிக்கிட்டே இருந்தாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளை இங்கிட்டு கொண்டு வந்துட்டோம்னா நமக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஓரளவுக்கு ஒரு செல்வாக்கை கொண்டு போயிடலாம், திமுக கட்சியை கலகலத்து வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருந்தார். விடுதலை சிறுத்தைகள்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு சூப்பை கொடுத்துட்டு திமுக கூட்டணியோட அப்படியே தங்கிட்டாங்க. இவர் எவ்வளோ பெரிய அரசியல்வாதியாக இருந்தால் எடப்பாடி பழனிசாமி இருந்திருப்பாலும் அவங்க அதை தாண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிறத இந்த கூட்டணி விஷயத்தில் தொல் திருமாவளவன், காங்கிரஸ் இவங்களாம் வந்து நிரூபணம் பண்ணிட்டாங்க. இதனால் ஒன்றுமே செய்ய முடியல. இந்த கோபம், பாமக வரல அப்படிங்கிற கோபம், பாமக வந்தால் கூட கொங்கு பெல்ட்டில் ஓரளவுக்காவது நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருந்தவங்களுக்கு இப்போ பாமக வரல அப்படின்னோடனே எவ்வளோ பெரிய கோபம் வரும். அந்த கோபம் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்திருக்கு. அவரும் திட்டினார். சி.வி. சண்முகம் கடைசியாக வந்து சொல்லி பயங்கரமாக திட்டுறாரு. நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா, நீ எல்லாம் வந்து மத்திய அரசு வந்து உன் மேலே வழக்கு போடுதுன்னு பயந்து போய் கூட்டணி வைக்கிற அப்படின்னு சொன்னார். அவர் கூட்டணி கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக வச்சுட்டு இருக்காங்க. அவங்க கூட்டணியில் பாஜக கூட்டணியில் தான் அவங்க இருக்கிறாங்க. நீங்கள் தான் இப்போ வந்து கூட்டணியை விட்டு விலகி போயிட்டீங்க. அவர் வந்து பயப்படல, அவர் பாஜக கூட்டணியில தான் இருக்கிறாரு. ஆரம்பத்துலேருந்தே அவங்க பாஜக கூட்டணியில் தான் இருந்துகிட்டு இருக்காங்க. நீங்கள் தான் பாஜக கூட்டணி விட்டு ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி போனீங்க. உங்களுடைய வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகனால தான் நாங்கள் தோக்குறோன்னு ஒரு காரணத்தை சொல்லிட்டு நீங்கள் விலகி போயிட்டு அவங்க பாஜகவோட அவங்க கூட்டணி வச்சுருக்காங்க, அவங்க மேலே வழக்கு தொடுத்துருன்னு ஒரு பயத்தில் போய் வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இல்லாத பொருள் சி.வி. சண்முகம் சொல்லிக்கிட்டே கிடக்கிறாரு. இதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியுமா? சி.வி. சண்முகத்துக்கு பாமக கூட்டணிக்கு வரலைன்னா என்ன, உங்களுக்கு தான் செல்வாக்கு இருக்குல்ல, பயங்கரமான செல்வாக்கு, 50 வருஷம் அரசியல், உங்கள் அப்பாவுக்கு முன்னாடியே நாங்கள் அரசியலுக்குள்ளே வந்தவனுங்க, எங்களுக்கு அரசியல் தெரியும் அப்படின்னு பேசுகிறவர் நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? பாமக இல்லாமல் நீங்கள் ஜெயிச்சுட்டு போக வேண்டியது தானே. அதை தான் கேட்குறாங்க. இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வரும்போது எதுக்காக அன்புமணி ராமதாஸை அட்டாக் பண்ணி பேசுகிறாரு, கோழை ஆண்மை இல்லாதவன் அப்படின்னு பேசுகிறதெல்லாம் அரசியலுக்கு, நாகரிகமான ஒரு அரசியல் நடத்துகிறவங்களுக்கு அது சரியில்லை. 2006 நீங்கள் கொலைகாரனுங்கடா, 2006 என்ன பண்ணீங்கன்னு எனக்கே தெரியும்டா அப்படிங்கிற மாதிரி தெரியும். அது எல்லாத்துக்குமே தெரியுமே. ஓடி போயிட்டாரு அப்போ சி.வி. சண்முகம் தப்பிச்சு ஓடி போயிட்டாரு. இப்போ வந்து பேசுகிறாரு, நீங்கள் உங்கள்கிட்ட தான் நாங்கள் வன்னியர்னு சர்டிஃபிகேட் வாங்கிக்கணுமா, நீங்கள் தான் வன்னியர்களுக்கான இதா, 10.5% நாங்கள் கொடுக்கும்போது உட்காந்து ஃபோனில் பேசி அழுதிய, அப்போ என்னை தேடியெல்லாம் வந்து பேசுனீங்க, அதெல்லாம் வந்து என்ன நடிப்பா ட்ராமாவா அப்படின்னு சொன்னார். 10.5% நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னு ஒரு நம்பிக்கையில் அவர் அழுதார். ஆனால் நீங்கள் கொடுத்தீங்களா?
ஏமாத்துனீங்கல்ல, நீங்கள் ஏமாத்துறீங்க அப்படிங்கிறது அன்னைக்கே அவருக்கு தெரிஞ்சு தான் அழுதார். இவனுங்க ஏமாற்ற போகிறானுங்க, இவனுங்க செஞ்சிருக்க விஷயங்களே சரியில்லை அப்படிங்கிறதுனால தான் அன்னைக்கே அன்புமணி அழுதார். இதெல்லாம் தெரியாமல் சி.வி. சண்முகம் வந்து ஓவராக பேசி விட்டுருக்கிறாரு. பார்க்கலாம். சி.வி. சண்முகம் தொடர்ந்து வந்து யாரையாவது அட்டாக் பண்ணி பேசுகிறாரு. ஒன்று பாஜக இல்லைன்னா பாமக. என்னன்னா பயம், எல்லாத்தையும் பார்த்தாலும் பயம். மோடியை பார்த்தா பயம், அண்ணாமலையை பார்த்தா பயம், அன்புமணியை பார்த்தாலும் பயம், எல்லாத்தையும் பார்த்தாலும் பயம், பயம் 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 பயம். அதிமுகவில் இருக்க எடப்பாடி பழனிசாமி, சி.வி. சண்முகம் எல்லாத்துக்குமே பயமாக இருக்குது அப்படின்னு தெரியுது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சி.வி. சண்முகம் பேசின இந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள் நேற்றே போட்டாங்க. இப்போ வந்து நிறைய பேர் எடுத்து எடுத்து அப்படியே பாஸ் பண்ணுற மாதிரி தெரியுது. அதனால பார்க்கும்போது சி.வி. சண்முகம் பேச்செல்லாம் கேட்கும்போது ஒரு மாதிரி கொஞ்சம் மெச்சூரிட்டி இல்லாமல் பேசுகிற மாதிரி தான் தோணுது. கொஞ்சம் இல்லை, சுத்தமாகவே மெச்சூரிட்டி இல்லாமல் தான் பேசுகிற மாதிரி தெரியுது. நீ ஆண்மை உள்ளவனா அப்படி இப்படிலாம் கேட்குறதெல்லாம் தப்பு. ஏன்னா அவருக்கு குழந்தைங்கள்லாம் இருக்குது, பேர குழந்தைய எடுத்துட்டார் அவர். அவரை போய் அப்படியெல்லாம் பேசுகிறது, அவர் வந்து வழக்குக்கு பயந்துட்டு தான் பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு மெச்சூரிட்டி அரசியல்வாதிக்கு இருக்கிற ஒரு தகுதி இல்லை. சி.வி. சண்முகத்தை பொறுத்த வரைக்கும் அவர் எது வேணாலும் பேசுவார், எப்படி வேணாலும் பேசுவார். அதெல்லாம் வந்து கேட்டுட்டு கீழே கை தட்டுறது ஒரு ஆள் ஹாஹா ஹாஹா ஊஹுன்னு கை தட்டிகிட்டு இருக்காங்க, சிரிக்கிறாங்க. உடனே சி.வி. சண்முகத்து ஆ ஓன்னு உற்சாகம் வந்துடுது. இதெல்லாம் பார்க்கும்போது அவர் ஒரு டெம்ப்ட் ஆயிடுறாரு. நம்ம பேச்சை ரசிக்கிறாங்க பாருன்னு. உங்கள் பேச்சை சமூக வலைதளங்களை பார்க்குறவங்க காரி தான் துப்புறாங்க. சி.வி. சண்முகம் எப்படிப்பட்ட ஆள், என்ன மாதிரி ஆள். இப்போ வந்து இவர் வந்து மக்கள் செல்வாக்கு இருக்குது, தொண்டர்கள் செல்வாக்கு இருக்குது, அதிமுக வலுவாக இருக்குது, 2.5 கோடி தொண்டர்கள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவர், நான் வந்து இந்த திமுக அரசு வந்து என் மேலே 23 வழக்குகளை போட்டிருக்கு, நான் சட்ட ரீதியாக நீதிமன்றங்களில் நான் போய் அதை எதிர்கொள்கிறேன் அப்படின்னு சொல்கிறவர் எதுக்காக வந்து பயப்படுறாரு அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வருது இல்லை. எதுக்காக பயப்படணும்? அந்த வேலையெல்லாம் அவர் பார்க்குறாரு. இவர் வந்து ஜெயிக்கணும், போகணும், வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் அவருக்கு இல்லவே இல்லை. பாமக இருக்கணும், எல்லா கட்சிகளும் கூட்டணிக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. தேமுதிகவும் வந்து போய் வலுவாக மாட்டிக்கிச்சு. ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக ஒரு சின்னோண்டு மீனை போட்டு தேமுதிக கட்சியை எடப்பாடி பழனிசாமி அழிச்சிருவார் பாருங்கள். கூட்டணி கட்சிக்குள்ளே வர்றவங்கள எப்படியெல்லாம் கவுக்க முடியுமோ அவ்வளோலாம் கவுப்பார் அப்படின்னு சொல்லி தேமுதிக தொண்டர்கள் கூட வருத்தப்படுறாங்க. நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சி.வி. சண்முகம் அன்புமணியை தாக்கி பேசின அந்த விஷயங்கள், அந்த வீடியோக்கள் இப்போது நேற்று போட்ட வீடியோக்கள் தான் இப்போ சமூக வலைதளங்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சி.வி. சண்முகம் இப்படி பேசுகிறது, அன்புமணி ராமதாஸை ஆண்மை உள்ளவனா அப்படின்னு கேட்குறது, இதுக்காக வந்து என்ன மல்யுத்த போட்டியை வச்சு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கங்க, யார் ஜெயிக்கிறீங்க அப்படின்னு பார்க்க முடியுமா? இதெல்லாம் தேவையில்லாத ஒரு பேச்சு அன்புமணி பேசுகிறது, சி.வி. சண்முகம் பேசுகிறது. அவர் அன்புமணி ராமதாஸ் வந்து இவங்க பேசுகிறது எல்லாத்தையும் கேட்டுட்டு போகிறதுக்கு வந்து அவரும் சும்மா இருக்க முடியாது. ஒரு கட்சியோட தலைவர் அப்படின்னா அவரும் வந்து பதில் சொல்லி தான் ஆகணும். இது மாதிரி பேசுகிறவங்களுக்கு, மூன்றாம் தரம் நாலாம் தரமாக பேசுகிறவங்களுக்கு அவர் வந்து இந்த அளவுக்கு இறங்கியெல்லாம் பேச மாட்டார், கொஞ்சம் டீசெண்டாக பேசிட்டு போயிடுவார். அதனால் சி.வி. சண்முகம் பேச்சை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்க வேணாம். பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.